அனைவருக்கும் வணக்கம். நான் பாலமுருகன், திண்டுக்கல் எஸ்எம் கன்சல்டன்சிலேருந்து பேசுகிறேன். கடந்த ஆறரை வருஷமாக டைரக்ட் செல்லர்ஸ் பையர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டீல் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். முதல் முறையாக நம்ம லேண்டை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி அப்லோட் பண்ண போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் நம்மளோட கிளைண்ட்ஸோட ரெக்யர்மெண்ட்ஸ் பொறுத்து நம்ம லேண்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான பீஸ்ஃபுல்லான இடம், நிறைய ஒரு தண்ணி வசதி, இபி வசதியோடு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு பக்கத்தில் இருக்குது. திண்டுக்கல் மா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் லேண்டுக்கு வந்துடலாம். ஹைவேலேருந்து, அதாவது திண்டுக்கல் டு மதுரை போகிற ஃபோர் வேலேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் இந்த லேண்ட் இருக்குது. பியூர் red soil, எல்லா விதமான கல்டிவேஷனுக்கும் பக்காவான நிலங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். நல்ல அருமையான வாட்டர் ஸ்டோரேஜ், மூணு போரு, ஒரு இபி கனெக்ஷன் இருக்குங்க. ஒரு சின்ன செட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆனியன், ரோஸ் போட்டிருக்காங்க. இதை தவிர்த்து ஒரு ஐம்பது ம தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு ஒரு வருஷ கண்டுகள் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா சீமை புல் போட்டிருக்காங்க. இடத்த சுற்றியுமே சு சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ சிறுமலையோட அடிவாரத்தில் வரும் நல்ல அருமையான ஒரு ஹில்வியூ லொக்கேஷன். ஸோ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க நல்ல ஒரு அருமையான இடம் போடுங்கன்னு. அவங்களுக்காகவே இது ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராப்பர்ட்டிங்க. சரளை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி கல்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க அழகாக. ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வந்தால் வந்தால் நீட்டாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கல்டிவேட் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கலாங்க. அந்த மாதிரியான இடம் தான் அது. ஸோ ஹைவேலேருந்து த்ரீ கிலோமீட்டர்னால உங்களுக்கு ஒரே ரோடு தான், ஸ்ட்ரெயிட் ரோடு. ஸோ அதனால் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி, டைட்டில் ரொம்ப கிளியராக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா டைட்டில் கிளியராக செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். நல்லா அருமையாக ரோஸ்லாம் நல்லா அருமையாக வந்திருக்கு. ஸோ தோட்டம் ஃபுல்லாகவே பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ட்ரிப் இரிகேஷன் கூட பண்ணணும்னு கிடையாது. இதில் வந்து கிணறு கிடையாது, டேங்க்கு தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு டேங்க் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சங்க. பக்கத்துலலாம் நாற்பது ரூபாய்க்கு போயிட்டுருக்கு, நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஸோ முப்பது லட்சம் சொல்கிறாங்க, அதுலேயுமே ஸ்லைட்லி நெகோஷியேட் ப்ரைஸுங்க. ஸோ இந்த லேண்டை பற்றி வேறு எதுவும் தகவல் தரணும் அப்படின்னா பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் திண்டுக்கல்லில் உங்கள் நிலங்களை விற்கணும் இல்லை வாங்கணுன்னாலும் பர்சனலாக கால் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ரெக்யர்மெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா ஷியூராக எடுத்துடலாங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் my channel. Thank you friends, thank you.